புது மலரின் வாசமுடன், புன்னகைக்கும் நேசமுடன், பழையன கழிந்து புதியன பிறக்க, போகட்டும் தீய எண்ணம், கிடைக்கட்டும் புதிய எண்ணம். அனைவர் வாழ்விலும் வலிகள் கடந்து வழிகள் அமைய, மஞ்சள் கொத்தோடு, மாமரத்து இலையோடு, இஞ்சி தண்டோடு, எறும்பூரும் கரும்போடு, மஞ்சள் பானையிலே பச்சரிசி பாகோடு, கனியிடை ஏறிய சுளையும், பனிமலர் ஏறிய தேனும், நனிபொசு பொழியும் பாலும், நல்கிய குளிரிலே நீரும், குழலிடை வாய்க்கும் இசையும், வீணை கொட்டிடும் அமுதமும் பொழிய வந்து கொண்டிருக்கிறார்கள் எம் பள்ளி மாணவர்கள். தோற்றுவித்து அனைத்து வினைகளிலும் நீரே என்பதை உணர கண்மூடி கைகூப்பி சிரம் பணிந்து இறை வணக்கத்திற்கு ஏறெடுப்போம்.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியில் கலந்திட, அவர் ஒளியில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட, இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்கள் ஓருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
ஒழிந்து போம், மண்ணும் ஒழிந்து போம், ஆனால் உம் வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை நினைவு கூற இறை வார்த்தைக்கு செவிமெடுப்போம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறைவசனங்கள் 3 முதல் 6 வரை. நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுக்களும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும். நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
ஞானம் வீட்டை கட்டும், மெய்யறிவு அதை உறுதியாக அமைக்கும். அதுபோல எம் பள்ளியின் எல்லா செயல்களையும் அருமையும் நேர்த்தியுமாய் செயல்பட்டு கொண்டிருக்கும் தாளாளர் தந்தை அவர்களை வரவேற்க எம் பள்ளி ஆசிரியை திருமதி ரீட்டா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இறைவன் படைத்த நாளிதுவே, இதில் அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முதலாவதாக இன்றைய தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை நம்மோடு இணைந்து ஆசீர்வதிக்க வந்திருக்கிற நம்மளுடைய ஆண்டவரை முதலாவதாக வரவேற்கிறேன். மேலும் நம்முடைய எளிய அழைப்பினை ஏற்று நமது பள்ளியின் மூத்தவரும் முதல்வருமான நம்முடைய தாளாளர் தந்தை அவர்களை நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிற அவர்களை மனதார வரவேற்கிறேன். தாளாளர் தந்தை அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் அன்பு பரிசாக பொன்னாடை போர்த்துகிறார். இவ்விழாவிற்கு தலைமை ஆசிரியர் அவர்களையும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் நம்முடைய சத்துணவு கூட கட்டிட தொழிலாளர் அவர்களையும் தொழிலாளர்கள் அனைவரையும் பெற்றோர்களையும் மாணவ செல்வங்கள் ஆகிய உங்கள் அனைவரையும் வரவேற்று எனது ஒரு வரவேற்புரையை முடிக்கிறேன். நன்றி.
பொங்கலின்றி தமிழுக்கு வாழ்வுண்டோ, பொங்கலோடு தமிழ் என்று உறவிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொங்கும் பொங்கலை போல் இன்பம் செழிக்கட்டும் என்ற கூற்றிற்கு ஏற்ப பொங்கல் கவிதையை நம்முன் பொழிய வருகிறார் எம் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு மாணவர்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழரின் திருநாளில் பொங்கல் திருவிழா பற்றி கூற வந்துள்ளேன்.
என் தமிழின மக்கள் யார் தெரியுமா நண்பா? பஞ்சபூதங்களை வணங்கி சூரியனுக்கு நன்றி சொல்லி நாமெல்லாம் சாப்பிடும் சோற்றுக்காக சேற்றிலேயே கால் வைத்து மழை வெயில் குளிர் நேரம் பாராது உழைக்கும் உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் இந்நன்னாள். உலகத்தில் உள்ள உயிரினங்களை உயிர் வாழ அவரவர் உடம்பில் ரத்தம் ஓடுகிறதே, அதற்கு காரணமே இந்த உழவர்கள்தான்.
ஓ, அப்படியா நண்பா? கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது நண்பா. இன்னும் சொல்லப்பா.
உழவு தொழிலுக்கு பயன்படும் ஐந்தறிவுள்ள உயிரினங்களை அழகுபடுத்தி பார்ப்பார்கள். இதில் முக்கியமாக மாடுகளையும் காளைகளையும் வர்ணம் தீட்டி அதற்கென்று பொங்கல் வைத்து விழாவாக கொண்டாடுவோம். ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கும் போட்டியில் வீர இளைஞர்களாக பரிசுகளை அள்ளிச் செல்லும் காட்சி பார்ப்பவரை மயங்க வைக்கும். என்னவென்று சொல்வது எங்கள் வீர தமிழர்களை.
என்னது, காளையெல்லாம் அடக்குவீங்களா?
ஒரு ஜாதி மண்ணால் செய்யப்பட்ட மண்பானையில் முப்போகம் விளைந்த மண்ணில் ஒரு போக பச்சரிசியை எடுத்து சூரியன் என்னை பார்க்க வரும் முன் நான் அதற்கு முன்பாக இருட்டோடு எழுந்து வாசலில் பச்சரிசியால் மாக்கோலம் போட்டு.
இது என்ன சுவாரஸ்யமா இருக்கு, இன்னும் நிறைய இருக்காப்பா?
கரும்பு கட்டும் கூரை பூ மஞ்சளுமாக என் வீடு முழுக்க பூ பூக்க தலையில் மறிக்கொழுந்து மணக்க மஞ்சள் மலர்ந்த முகமாய் என் அம்மாவும் வெள்ளை வேட்டி சட்டையில் என் அப்பாவும் அழகான பட்டுப்பாவாடை சட்டையில் மினுமினுக்கும் குழந்தைகளின் அழகும் சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை.
ஆமா, அப்புறம் என்ன, தமிழன்னா சும்மாவா? விடியற் காலை பொழுது தென்றல் காற்று எங்களோடு உரசி விளையாடும் ஒரு பரவசம் இருக்குது பாரு, என்னவென்று சொல்வதம்மா அப்படின்னு பாடிக்கிட்டே இருக்கலாம். ஏ சூப்பர்ப்பா, மேல சொல்லுப்பா. எங்க ஊர் பண்பாட்டு கலாச்சார திருவிழா இது. எங்க மாநிலம் முழுவதும் 5 நாட்கள் கொண்டாடுவோம். இந்த 5 நாட்களுமே அரசு விடுமுறைதான். பிறந்தா உங்க ஊர்ல தான்ப்பா பிறக்கணும்.
புதுப்பானையில் கோலம் போட்டு அரளியும் மறிக்கொழுந்தும் மஞ்சள் செவ்வந்தியும் கதமமாக பானை வாய் பகுதியில் அழகோ அழகுத்தார். பனைமர வெல்லத்தில் இனிக்கும் சுவையோ சுவைத்தார். ஏலக்காய் சுக்கு போட்டு பசுமாட் நெய் ஊற்றி மணக்கும் பாரு என் அம்மாவின் கைமணம் நெய்யாக அடுத்த தெருவுக்கு மணக்கும். இந்த வாசனை.
பார்த்து சூரியன் லேசா லேசா எங்க வீட்டு பொங்கலை எட்டி பார்ப்பான். ஏ என்னப்பா வாயில எச்சி ஒழுகுதுப்பா.
தொடச்சுக்கோ கண்ணு. அன்றைய நாள் முழுவதும் கரும்பை கடித்து கொண்டு விளையாடி கொண்டே இருப்போம். எனது அண்ணன், அப்பத்தா, தாத்தா, மாமா, சித்தப்பா என அனைவரும் குடும்பமாக சேர்ந்து இணைந்திருப்போம். வீரமும் கலாச்சாரமும் பண்பாடும் ஒற்றுமையும் ஒழுக்கமும் நிறைந்த தமிழர் திருநாள்தான் எங்கள் பொங்கல் திருவிழா. அனைவருக்கும் எங்களது அன்பான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் கவிதை நல்லா இருந்துச்சா? சிறப்பா வாசித்தாங்களா? தெளிவா புரிஞ்சுச்சா? இது நிறைய நாள் பயிற்சியெல்லாம் இல்லை, ஒரே நாள் எழுதி கொடுத்து 2 மணி நேர பயிற்சி தான். சரியா? இந்த 2 மணி நேர பயிற்சியிலேயே இவ்வளோ அருமையா உங்களால வந்து வாசிக்க முடியுது, திறமையை காட்ட முடியுது அப்படின்னா, வருடம் முழுவதும் நம்ம படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? அழகா மின்னணும், ஜொலிக்கணும். சரியா? அவங்களுக்கு இன்னொரு தடவை கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சலாமா? நன்றி. பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி.
இயற்கை என்னும் அதிசயத்தில் துன்பம் அனைத்தும் களைந்து அனைவரின் வாழ்க்கை கரும்பை போல் இனிக்க நம் மத்தியில் பேச அழைக்கிறேன் நம் தாளாளர் தந்தை அவர்களை.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர்களே, இருபால் மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் விழா நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை வழங்கும் விழா. இந்த மகிழ்ச்சி எதிலிருந்து வருகிறதென்றால், இறைவனுக்கும் நம் உணவு கொடுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி கூறுவதிலிருந்து வரக்கூடிய மகிழ்ச்சி. ஆக பொங்கல் விழா என்பது நன்றியின் விழா. பொங்கல் விழானா என்னது? யார் யாருக்கு நன்றி சொல்லணும்? கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இன்னொரு விவசாயிகளுக்கு நன்றி சொல்லணும். கடவுளுக்கு ஏன் நன்றி சொல்றோம்? அவர்தான் நம்மை படைத்தாரா? சரி, படைத்தார். அப்புறம் இயற்கையை படைத்தார்.
நமக்கு சோறு கொடுக்கறது யாரு? விவசாயிகளுக்கு தேவையான உடல் நலத்தை கொடுத்து, உழைப்பதற்கு தேவையான உடல் பலத்தை கொடுத்து, அவர்களது உழைப்பால் நாம் அனைவரும் உண்ணக்கூடிய அளவுக்கு அவர்கள் வழியாக இறைவன் செய்வதால் நாம் யாருக்கு நன்றி செலுத்துகிறோம்? கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இரண்டாவது யாருக்கு? உழவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எதற்காக? உடை கொடுக்கிறாங்களா அவங்க? உடைதான், பருத்தி வழியா தான் நமக்கு உடை கிடைக்குது. அது யாரால? உழவர்களால. அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா வகையான உணவு வகைகளையும் யார் உருவாக்கி தருகிறார்கள்? உழவர்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் யாருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? கடவுளுக்கும் உழவர்களுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாருமே நம்ம விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கோம். யார் யார் வீட்டில் விவசாயம் நடக்குது? எல்லா பேருமே விவசாயிகளா போய் வயல்ல நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்படித்தானே? அப்ப கடவுள் நமக்கு நல்ல உடல் பலனை தருவதால் தான் உங்க அப்பா அம்மா என்ன செய்யறாங்க? நிலத்துல போய் வேலை செஞ்சு நமக்கு சாப்பாட்டை தர்றாங்க. பல பேரு ஆசிரியர்களா இருக்காங்க, அவங்க போய் நிலத்துல என்ன செய்யறது இல்ல, வேலை பார்க்கறது இல்ல. அவங்களுக்கும் சாப்பாட்டை உருவாக்கி தருவது யாரு? உழவர்கள். எனவே உழவர்கள் கொஞ்சம் பேரா இருந்தாலும் நிறைய பேருக்கு என்ன செய்யறாங்க? அன்றாட உணவை வழங்குகிறார்கள். எனவே அவர்களுக்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த பொங்கல் நாள். எப்பொழுது அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமோ அப்பொழுது நாம் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். அதே மாதிரிதான் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கும்போது நாம் யாரை சந்தோஷப்படுத்துறோம்? கடவுளை சந்தோஷப்படுத்துறோமா? நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறோம். அதனால கடவுள் நமக்கு உதவி செய்கிறார். யார் வழியா உதவி செய்கிறார்? உழவர்கள் வழியாக உதவி செய்கிறார். எனவே நாம் அவர்களுக்கு இந்த பொங்கல் நாளிலே கடவுளுக்கும் நன்றி, உழவர்களுக்கும் நன்றியை தெரிவிப்பதோடு நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாமும் அவர்களைப் போல பிறருக்கு பயனுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத உங்க மனசுல பதிஞ்சுக்கணும். அதான் பொங்கல் விழா உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதனால பொங்கல் என்ன சொல்லுது உங்களுக்கு? என்ன செய்தி சொல்லுது? என்ன சொன்ன கடைசியா?
நம்ம உதவி செய்ய யாரு? கடவுள் வந்து யார் வழியா உதவி செய்யறாரு? அதனால நம்ம வந்து யாருக்கு நன்றி சொல்றோம்? உழவர்களுக்கு நன்றி சொல்றோம். அதே மாதிரி நீ என்ன செய்யணும்? பக்கத்துல உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். எப்ப? பொங்கல் அன்னைக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாம எப்பயுமே நன்றி சொல்லணும். எப்ப நமக்கு யார் உதவி செய்யறா? உழவர்கள் உதவி செய்யறாங்க. அதே மாதிரி உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் நீ நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். சரியா? இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த நாளிலே ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது மகிழ்ச்சியான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி பெறுகிறேன். வணக்கம்.
பொங்கலை பற்றி இனிமையாக பாட வருகின்றனர் நம் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவருக்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இனிக்கும் நல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பு கொஞ்சம் கடிக்கலாம் வாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
அருமையாக பாடிய மாணவிகளுக்கு நன்றி. வருகிறது புது பொங்கல், வளம் தரும் தை பொங்கலில் வணக்கம் சொல்லி நாடு செழிக்க நம் உள்ளத்தை கொள்ளை கொள்ள நடனமாடி மகிழ்விக்க வருகிறார்கள் நம் மாணவ கண்மணிகள்.
ஆடியில புகுந்தவத தை மாசத்தில கருவாக சூரியன் உதிக்கையில கதிரெல்லாம் தலசாய ஏர்பூட்டி மாடோட்டி கதிரங்கடா பொங்கலை வச்சு பொங்கலுக்கு பாடுங்கடா.
எதிரொலிக்கும், கொடமடமா வெள்ளத்தில பொங்கல் ஜொலிக்கும். கொட்டு சத்தம் எட்டு திக்கும் எதிரொலிக்கும், கொடமடமா வெள்ளத்தில பொங்கல் ஜொலிக்கும். பாடுபட்ட வேலைக்காரன் மீச முறுக்க, ஊரு சனம் சேர்ந்து ஒன்னா பொங்க வைக்க, எல்லாருமே ஒன்னா நின்னோம் பொங்கலோ பொங்கல் கோசம் வைக்கும். வானத்துல சூரியனை அம்மாவா அப்பாவா ஏத்துக்கிட்டோம். படையல் போட்டு பொங்க வச்சா பாலாறுடா, கைய வச்சா கோளாறுடா. ஊருக்குள்ள பெரிய மனுஷன் கட்டு, அவங்க விட்ட காலை வந்தா ஜல்லிக்கட்டு. காசு பணம் தேவையில்லை, காசு முன்னா முன்னே வாழ தை மாசம் கச்சேரிடா. சாமி போல கும்பிடுவோம், எதிர் வந்தா பொங்க போல கும்பிடுவோம். பேரு வச்சு சாமி போல கும்பிடுவோம், எதிர் வந்தா பொங்க போல கும்பிடுவோம். வாழ்வாரே நாம் துணிந்து பின் செல்வோம். உழவன் தேவையிலே முழு உலகம் செல்வோம். வானமும் பூமியும் திறந்திருக்கு, அதுக்கு சொல்லாம வெள்ளாம இல்லாம காரணமும் வீரமும் நிறைஞ்சிருக்கு. தமிழ வரலாறு எவராலும் அழியாத ஆதாரமே.
சாமி போல கும்பிடுவோம், எதிர் வந்தா பொங்க போல கும்பிடுவோம். பேரு வச்சு சாமி போல கும்பிடுவோம், எதிர் வந்தா பொங்க போல கும்பிடுவோம்.
நடனமாடிய நம் மாணவ கண்மணிகளுக்கு நன்றி. இத்தனை நிகழ்ச்சிகளையும் கண்டு களித்து நமக்கு நன்றி சொல்ல வருகிறார் 4ஆம் வகுப்பு ஆசிரியர் திருமதி ஃபெலிக்ஸ் ராணி அவர்கள்.
பொங்கல் வாசம் அடிக்குதா? நெய் மணக்குதா? மணக்குதா? கண்ணை மூடி கொஞ்சம் மூக்க அப்படி செஞ்சு பாருங்க, மணக்குதா? ரொம்ப வாசம் அடிக்குதே. ஐயோ அப்பா, பயங்கரமான நெய் வாசம் அடிக்குதா? சரி. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், அவரை ருசித்து பாருங்கள் என்ற இறைவாக்கிற்கிணங்க பஞ்ச பூதங்களையும் நாம் வணங்குகின்ற இந்நன்னாளில் அழகான பட்டு பாவாடை உடுத்தி அழகான பட்டு வேட்டி சட்டையில் மேள தாளத்தோடு பொங்கல் சீர்வரிசையோடு எங்கள் மாணவ செல்வங்கள் எங்கள் தாளாளர் தந்தையை அழைத்து வந்த தருணம் மிக அழகாக இருந்தது. எங்களது அழைப்பிற்கிணங்க வந்த எங்கள் தாளாளர் தந்தைக்கு எங்களது நன்றிகளையும், மேலும் எங்களுக்கு காலையிலிருந்தே எங்களது சத்துணவு கட்டடத்தில் அழகாக அவர்களது பணியை செய்து கொண்டிருக்கிற அந்த பணியாளர்கள் வந்து கேட்டவுடனே உதவி செய்து எங்கள் பொங்கல் பானைக்கு அழகாக நெய் ஊற்றி நன்றாக கிண்டி அதை பிடித்து போகாமல் நல்ல ஒரு அழகான ஒரு பொங்கல் சாதமாக உருவாக்கி கொடுத்த அந்த பணியாளர்களுக்கு எங்களது நன்றிகள். மேலும் எங்களோடு உடன் ஒத்துழைத்து தினமும் காலை உணவுக்காக சமைக்கும் சமையல் பணியாளர்கள் எங்கள் மாணவர்களுக்கு பொங்கல் செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே இல்ல நாங்க தான் கிண்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து காலையிலிருந்து வேக வேகமா அந்த கேஸ் அடுப்பை எடுத்துட்டு வந்து வித்தியாசமான 2025க்கான பொங்கல் இது ஒரு கேஸ் சிலிண்டர்ல அழகா எங்களுக்கு வச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்காக வேண்டி மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நல்ல ஒளி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த நல்ல ஆசிரியர் அவர்களுக்கு எங்களது நன்றிகள். மேலும் எங்களது ஆசிரியர்கள் அனைவரும் இதுவரை எங்களது பொங்கல் கவிதையிலிருந்து பொங்கல் நடனம், பொங்கல் பாட்டு எல்லாவற்றையும் கண்டிகழுத்து கைவலிக்காமல் தட்டிக்கொண்டே இருக்கின்ற எங்களது ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றிகள். மேலும் நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க மிஸ், நாங்க எப்படி வேணாலும் பார்த்து உங்களை ரசிச்சுக்கிட்டே இருப்போம், எங்க கண்ணு உங்களை பார்க்காம விடவே விடாது அப்படின்னு சொல்லி கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் பட்டாம்பூச்சிகளுக்கு எங்களது நன்றிகள். பட்டாம்பூச்சின்னு யாரு? நீங்களா? யாரு நீங்க தானா?
சூப்பர். சரி, எங்களது சிரம் தாழ்ந்த நன்றிகள். சரி, இப்ப பஞ்சபூதம் வானத்துக்கு பார்த்து வானத்துக்கு பார்த்து இறைவனுக்கு நன்றி சொல்லிடுவோமா? ஏன்னா இறைவன் கொடுத்த நாள் தான் இந்நாள். இந்த நன்னாள்ல தான் நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய உழைப்பின் பயனுக்கு நம்ம என்ன செய்யறோம், நன்றி சொல்றோம். அதனால வானத்தை அண்ணாந்து பார்த்து ஒரு தடவை நன்றி சொல்லிடுவோம். அனைவருக்கும் எங்களது சிரம் தாழ்த்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எங்களது தாளாளர் தந்தையை நாங்கள் செய்த அழகான எங்கள் உடல் உழைப்பில் செய்த இனிப்பு பொங்கலை மந்திரிக்க அன்போடு வரவேற்கிறோம்.
தந்தை மகன் தூய எல்லாம் உனக்கு தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நன்றியின் தகப்பனே, இதோ வேளையிலே ஆசிரியர்களும் மாணவர்களுமாகிய நாங்கள் அனைவரும் இணைந்து தைப்பொங்கலை கொண்டாடும் வேளையிலே இந்த நன்னாளில் நாங்கள் வைக்கப்பட்ட இந்த பொங்கலை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இதை உண்ணக்கூடிய ஒவ்வொருவரும் உழவர்களினுடைய உழைப்பை அறிந்தவர்களாய், கடவுளுடைய நன்மையை அறிந்தவர்களாய், கடவுளுக்கும் உழவர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நீர் நல்ல மனதை தர ஜெபிப்பதோடு உணவை உண்ணக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் பலனையும் ஆன்ம பலனும் தந்து வழி நடத்த ஜெபிக்கிறோம். அது அருளும் ஆசீரும் இந்த பொங்கலிலிருந்து வழி நடத்தப்பெறுவதாக. ஆமென்.